அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். வினை தீர்க்கும் வேலவனின் அருளாலும் அம்மையப்பன் அருளாசிகளாலும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். இன்று கிருத்திகை விரத நாள் ஆகும். ஆதலால் முருகப்பெருமானை விரதமிருந்து வழிபாடு செய்தால் சகலமும் சுபமாக அமையும். அவரை வழிபடும் பொழுது ஓம் ஆறுமுகா போற்றி, ஆறிரு தந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசெய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன்னணங்கும் வாழ்க, வாழ்க மாறிலன் வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம். இவ்வாறாக துதி செய்து கந்தனை வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் கவலைகள் அனைத்தையும் அவன் நீக்கி தருவான். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். போற்றி திரு அகவல். இதில் 21வது வரிகள் முதல் 29வது வரிகள் வரையிலும் விளக்கத்துடன் பார்ப்போம். ஏழு திங்களில் தாழ்புவி பிழைத்தும், எட்டு திங்களில் கட்டமும் பிழைத்தும், ஒன்பதில் வருதரு துன்பமும் பிழைத்தும், தக்க தசமதி தயோடு தான் படும். ஒன்பதில் வருதரு துன்பமும் பிழைத்தும், தக்க தசமதி தாயோடு தான் படும், துக்க சாகர துயரிடை பிழைத்தும், ஆண்டுகள் தோறும் அடைந்த அக்காலை ஈண்டியும் இருத்தியும் என பழ பிழைத்தும், காலை மழமொடு கடும்பகல் பசினிசி வேலை நித்திரை யாத்திரை பிழைத்தும், காலை மழமொடு கடும்பகல் பசினிசி வேலை நித்திரை யாத்திரை பிழைத்தும். 7, 8, 9ஆம் மாதங்களில் இயல்பாக உண்டாகும் பல துன்பங்களில் இன்றும் ஈடேறியும் 10ஆம் மாதம் வரையில் தகுதியுடன் கர்ப்பத்தில் வளர்ந்து பிறக்கும் போதும் தாயும் சேயும் ஆகிய இருவரும் பிரசவ வேதனையில் கஷ்டப்படுகின்றனர். கால கிரமத்தில் காயம் கட்டுடன் வளர்ந்திருக்கின்றது. உண்பது உறங்குவது ஆகிய நித்திய கருமங்களை முறையாக செய்தும் என்று இவ்வாறு குழந்தையின் பிறப்பை பற்றி இப்பாடல் எடுத்துரைக்கின்றது.
சிவாய நம. அது மட்டுமல்லாது இன்று முருகப்பெருமானின் ஆலயம் சென்று அவரை வழிபாடு செய்யும் பொழுது அங்கே நவகிரகத்தில் இருக்கின்ற அங்காரகனாகிய செவ்வாய் பகவானுக்கு தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். அவரிடம் இருந்து வருகின்ற துன்பங்களுக்கு அது ஓர் விமோச்சனமாக அமையும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம் தில்லையம்பலம்.